Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25-12-2023 ஹாப்பி கிறிஸ்மஸ். மார்கழி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பயணங்கள் காணப்படும். ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வது காணப்படும். நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இன்றையிலிருந்து படிப்படியாக நல்ல விஷயங்கள் காணப்படும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு ஏற்படும். என்ன ஏது என்று தெரியாமல் ஒரு நிம்மதி காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த ஒரு சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ரிஷபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, வண்டி வாகன மாற்றங்கள், உத்தியோகத்திலிருந்து தெளிவு கண்டிப்பாக ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கே நீண்ட நாள் இதை வாங்க வேண்டும் அதை வாங்க வேண்டும் என்று இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொழில் நிமித்தமாக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை இன்றைய நிலைமை காணப்படும். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்று முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தொழில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெற்றோருடன் மனமிட்டு பேசுவதுதான் முக்கியம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் இவ்வளோ பாராமுகம் கொள்வது எந்த விதத்தில் நியாயம்? துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ராகு என்பதனால் ஒரு குழப்பம் காணப்படும். இந்த குழப்பங்கள் குடும்பத்தை தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். யாரை நம்புவது யாரை நம்பாமல் இருப்பது என்று தெரியாது. தவறான முடிவுகள் அடிக்கடிக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அந்த முடிவுகளாலே பல விதத்தில் மனம் இறுக்கம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் ஏற்றத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் அபிவிருத்திக்கு உண்டான நல்ல காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்திலும் படிப்பிலும் இருந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும். வெளிவட்டாரம் ஏற்றம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பும். அர்த்தாஷ்டம சனி விலகுனதிலிருந்து ஏதோ ஒரு புத்துணர்வு ஏற்படும். மன அழுத்தம், கோபம், எல்லாரிடத்திலும் ஒரு பாராமுகம், என்னடா வாழ்க்கை என்று இருந்த அமைப்பெல்லாம் மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். சரி, நமக்கும் ஒரு நல்ல காலம் இருக்கிறது என்று நம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோகபலம், அனுகூலம், பயணம், சந்தோஷம், புதிய அறிமுகங்கள், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், உத்தியோகத்தில் ஏற்றம், செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு, திட்டமிடாத விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். உத்தியோகமும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான வசந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது நம்மை நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். திடீரென்று கூட இருப்பவர்கள் ஏதாவது உங்களை பற்றி தவறாக பேசுவதற்கும் சாத்தியக்கூறுகள் என்று யாரையும் கோபப்படுத்தி பார்க்காமல் இருப்பது நன்மை தரும். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களெல்லாம் குறையக்கூடிய காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அற்புதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.